இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி என்னடா இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனை வந்துருச்சுங்க ஆமாங்க சிஎஸ்கே வர்சஸ் மும்பை அணிகள் மோதிய நேற்றைய போட்டியில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வெடித்திருக்கிறது ஏன்னா நேற்று இந்த போட்டி தொடங்கி பந்து வீச்சில் மும்பை அணியை எளிதாக சுருட்டிவிட்டு பேட்டிங்கிலும் எளிதாகவே வெற்றியும் பெற்றிருந்தது சிஎஸ்கே அணி என்னதான் சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் போது மிடில் ஓவர்களில் கொஞ்சம் திணறினாலும் கடைசி நேரத்தில் ரச்சின் ரவீந்திராவின் அதிரடியால் சிஎஸ்கே அணி எளிதான வெற்றியை ருசித்திருந்தது இதனால் புள்ளிப்பட்டியலிலும் மும்பை அணியை கீழே தள்ளி சிஎஸ்கே அணி உச்சம் தொட்டுள்ளது வழக்கமாக ஐபிஎல் போட்டிகள் என்றாலே சர்ச்சைகளுக்கும் பஞ்சம் இருக்காதுங்க அதுவும் மும்பை வெர்சஸ் சிஎஸ்கே மோதும் போட்டிகள் என்றால் சர்ச்சையில்தான் போட்டிகளே நடக்கும் அந்தளவுக்கு இந்த இரு அணிகளும் களத்தில் மோதிக்கொள்ளும்போது இந்த இரு அணி ரசிகர்களும் சமூக வலைதளங்களிலும் மோதிக்கொள்வார்கள் அப்படித்தாங்க நேற்று நடைபெற்ற இந்த ஒரு விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது அதாவது நேற்று அணி பவுலிங் செய்து கொண்டிருக்கும்போது பவுலிங் செய்து கொண்டிருந்த கலில் அகமது வந்துட்டு திடீரென ருத்ராஜ் கைக்குவாட்டை அழைத்து அவரது கையில் கலீல் அகமது ஏதோ ஒரு பொருளை மறைவாக கொடுத்தார் இந்த வீடியோ தான் இப்போது சர்ச்சைக்கு ஆரம்ப புள்ளியாக மாறியிருக்கிறது ஏனென்றால் சர்ச்சையாகாத பொருள் என்றால் வெளிப்படையாகவே கலில் அகமது ருத்ராஜிடம் கொடுத்திருக்கலாம் ஆனால் இந்த அளவுக்கு மறைத்து மறைத்து கொடுத்தது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது அதாங்க மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் தான் இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்பிவிட்டுள்ளனர் இதனால் கிரிக்கெட் பந்தை சேதப்படுத்துவதற்கு ஏதோ ஒரு பொருளை சிஎஸ்கே அணி பயன்படுத்திதான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது என்று மும்பை ரசிகர்கள் பலரும் தற்போது கொந்தளித்து வருகின்றனர் அதுவும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கி ஏதேனும் ஒரு அணிக்கு எதிராக சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றுவிட்டாலே மும்பை அணி ரசிகர்கள் அதில் ஆயிரம் குறைகளை கண்டுபிடிப்பார்கள் உண்மையை சொல்லணும்னா சிஎஸ்கே ரசிகர்களும் கூட அப்படித்தாங்க அதனால தான் இந்த இரண்டு அணிகள் மோதிக்கொள்ளும் போட்டிக்கு அதிக அளவு எதிர்பார்ப்புகளும் தொற்றிக்கொள்கிறது ஆனால் நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி செய்த இந்த சம்பவத்தை பற்றி ஒரு வழியாக அப்படி இப்படி சொல்லி திரித்து கூறியிருக்கிறார்கள் மும்பை ரசிகர்கள் அதற்கு காரணம் நேற்று இந்த சம்பவத்தில் உண்மையாகவே என்ன நடைபெற்றது என்றால் கலீல் அகமது பந்து வீசும்போது அவரது மோதிரம் இடையூறாக இருந்ததால் கலீல் அகமது அவரது மோதிரத்தை கலட்டி அவரது ஃபேன் பாக்கெட்டில் போட்டியிருந்தார் அப்போது அந்த மோதிரம் தொலைந்துவிடக்கூடாது என்று ருத்ராஜ் கைகாட்டை அழைத்து அவரிடம் அதை கொடுத்திருக்கிறார் இதுபோன்ற சம்பவங்களை கிரிக்கெட் வீரர்கள் களத்தில் மறைவாகத்தான் செய்ய வேண்டும் இப்படிப்பட்ட விஷயங்களை கேமராவில் பதியும்படி அசால்ட்டாக செய்யக்கூடாது அப்படி செய்தால் அதற்கு இதுபோல பல சர்ச்சைகள் வெடிக்கும் பிறகு அந்த சர்ச்சைகளுக்கு உண்மையான பதிலை சொன்னால் கூட அது ஐபிஎல் நிர்வாகத்திற்கு அவப்பெயரைதான் ஏற்படுத்தி கொடுக்கும் அதற்கு காரணம் ரசிகர்கள் உண்மை காரணமே தெரிந்தாலும் கூட அது அப்படியில்லை இது இப்படி இல்லை என்று கூறி ஐபிஎல் மீதான மதிப்பை குறைத்து விடுவார்கள் ஆகவே தான் போன்ற விஷயங்களை மறைவாகத்தான் செய்ய வேண்டும் அந்த காரணத்தினால்தான் இந்த சம்பவத்தின் போது கலில் அகமது யாருக்கும் தெரியாமல் அவரது மோதிரத்தை எடுத்து ருத்ராஜ் கெய்க்வாட்டின் கையில் கொடுக்க ருத்ராஜ் கைக்குவாட்டோ, அதை வாங்கி அவரது ஃபேன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்ட வீடியோ தான் இப்போது மும்பை ரசிகர்களால் இப்படி திரித்து கூறப்பட்டு வருகிறது